வாழ்க்கைக்கு தேவையான பகவத்கீதைபொன்மொழிகள். வார்த்தைகளால் விவரிக்க இயலாத சில வலிகளுக்கு என்றுமே புன்னகை மட்டுமே மருந்தாகிறது. வாழ்க்கை பயணம் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தை தருகிறது. அதை நாம் கற்றுக்கொண்டு வருகின்ற நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்வில் ஈட்ட வேண்டிய செல்வங்களில் ஒன்று பொறுமை. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிதென்று அர்த்தம் அல்ல. அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமையே பெரிதென்று அர்த்தம். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். உண்மையான அன்பு மௌனமாகும் போது அது வழக்கத்தை விட சற்று அதிகமாகவே பேசும். அதில் காயம்பட்ட வலியும் அதிகமாகவே தெரியும். உண்மையான அன்பு காயப்படும் போது வார்த்தைகள் கண்ணீர் என்ற முகமூடி அணிந்து மௌனமாக வெளிப்படும். மௌனமும் கண்ணீரும் நெஞ்சில் பட்ட காயத்தின் ஆழத்தையும் அதில் வடியும் செந்நீரையும் வெளிப்படுத்தும். அன்பிற்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். ஆர்ப்பரிக்கும் அன்பிற்கு அடிமையாகாதவர்கள் அண்ட சராசரத்தில் எவரும் இல்லை. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக் கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிதர்சனம். சில நேரங்களில் அன்பை வெளிப்படுத்த தயக்கம் இருப்பது போலவே கோபத்தை வெளிப்படுத்தும் போதும் தயக்கம் இருந்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்வழியில் சென்றால் சுகத்தை அடையலாம் என்பது தவறாகும். நல்வழியில் செல்வதே சுகமான காரியம். தவறான வழி ஒருவருக்கு வேதனையை அள்ளித் தருவதோடு மட்டுமல்ல, அதர்மம் அக்கணமே துக்கத்தை உற்பத்தி செய்யும். தர்மத்தால் சுகம் விளைவதில்லை. தர்மமே அற்புத சுகமாகும்.
உயர்நிலையை அடைவதைக் காட்டிலும் மிகவும் கடினமான இலக்கு யாதெனில் சமநிலையை அடைந்து சாகசம் புரிவதே ஆகும். உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க உதடுகள் போடும் நாடகமே இந்த புன்னகை. பொய் என்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றனர். அதை உண்மை எனும் அஸ்திரம் உடைத்தெறியும் என்பதை மறந்து. கிடைக்க வேண்டியவை சரியான நேரத்தில் கிடைக்காமல் போனால் தானாக வரும் என்பதே தத்துவம். எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் விளைவுகளை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் சிலவற்றை கடந்துவிடு, சிலவற்றை மறந்துவிடு. தர்மம் வெல்லும், கலங்காதே. புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்கத் தேவையில்லை. எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதை நீ விரைவில் வெறுப்பாய். வணக்கம், நன்றி, மன்னிப்பு இவ்வார்த்தைகள் சொல்வதற்கு சிறிதளவாக இருந்தாலும் உன் மேலான எண்ணத்தை பெரியதாக மாற்றும். பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமை. பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு கால தாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்றுப் போகாது. மாற்றம் வேண்டும் எனில் முதலில் நாம் மாற வேண்டும். நம்மால் நன்மைகள் செய்ய இயலாவிட்டாலும் நம் மனதில் இருக்கும் நற்சிந்தனைகள் நம்மை அறியாமல் நன்மைகளாய் வெளிப்பட்டுவிடும். ஆயிரம் நன்மைகளை செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது. ஆகையால் எதிலும் கவனம் தேவை. எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓராயிரம் வலிகள் இங்கே எல்லோர் மனதிலும் உண்டு. நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனையே.